ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Kolkata பெண் பயிற்சி மருத்துவர் கொலை வழக்கை விசாரிக்கும் சிபிஐ அதிகாரி அந்த விசாரணையில் இருந்து தன்னை விடுவிக்க கோருவதாக வெளியான தகவல் பொய்யானது என்று சிபிஐ விளக்கம் கொடுத்துள்ளது. கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது தொடர்பான வழக்கை இப்போது சிபிஐ விசாரித்து வருகிறது. இந்த வழக்கு தொடர்பாக மத்திய உள்துறை செயலருக்கு சிபிஐ அதிகாரி எழுதியதாக சமூக வலைதளத்தில் கடிதம் ஒன்று பரவியது. அதில் இந்த வழக்கை விசாரித்து வரும் கொல்கத்தாவைச் சேர்ந்த சிபிஐ இணை இயக்குநர் ஆகாஷ் நாக் இந்த வழக்கு தொடர்பாக மத்திய உள்துறை செயலருக்கு சிபிஐ அதிகாரி எழுதியதாக சமூக வலைதளத்தில் கடிதம் ஒன்று பரவியது. அதில் இந்த வழக்கை விசாரித்து வரும் கொல்கத்தாவைச் சேர்ந்த சிபிஐ இணை இயக்குநர் ஆகாஷ் நாக் இந்த வழக்கை விசாரிப்பதிலிருந்து தன்னை விடுவிக்க கோரிக்கை வைத்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் இது போலியான கடிதம் என்று சிபிஐ விளக்கம் கொடுத்துள்ளது. இதுகுறித்து சிபிஐ வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கொல்கத்தா பெண் பயிற்சி மருத்துவர் கொலை வழக்கை விசாரிக்கும் சிபிஐ அதிகாரி பெயரில் சமூக வலைதளங்களில் உலாவரும் கடிதம் போலியானது. கொல்கத்தா சிபிஐயில் ஆகாஷ் நாக் என்ற பெயரில் எந்த அதிகாரியும் வேலை செய்யவில்லை. இந்த வழக்கை கொல்கத்தாவைச் சேர்ந்த சிபிஐ அதிகாரிகளே விசாரிக்கவில்லை. டெல்லியில் உள்ள சிபிஐ தலைமையகத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் நேரடியாக விசாரித்து வருகின்றனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.